Sir sir sir.
ஆ Yes coming.
எங்க இது கால் தான் இருக்குது சார். எங்க சார் இருக்கீங்க?
வாங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா.
ஓ சார். சார் சார் ரெடி ஆகிட்டீங்களா சார்?
ரெடியா?
ஆ
இப்போதான் வந்து அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டீங்களா கேட்குறீங்க?
Sir shot ready sir. மற்ற ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்க.
சார் ரெடி ஆயிடுச்சு. சரி, மேக்கப் மேனுங்க.
மேக்கப் மேனு அங்கே ஸ்பாட்டில் இருக்கார் சார்.
ஏங்க ஒரு ஸ்பாட்டில் இருந்தால் எப்படிங்க? இப்போ தலையெல்லாம் கலைஞ்சி போயிருக்கு, விற்க சரி வைக்கணும். சரி கொடுங்க, இது கொடுங்க, மேக்கப் நானே போட்டுக்கிறேன்.
ஐயோ சாரி சார், இந்தாங்க சார், இந்தாங்க சார்.
வரும்போது மேக்கப் பண்ண கூட்டின்னு வந்தேன்னு தெரியாதா? இதெல்லாமே நானே பண்ணிக்க முடியுமா? என்னங்க ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி நடத்துட்டுன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கு.
சார் சரிங்க சார், ரெடியாகும் சார், கொஞ்சம் சீக்கிரம் சார்.
நீங்களாம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி அப்புறம் டைரக்டர் ஆகி என்னத்த பண்ண போறீங்களோ போங்க. ஆமாம், ஜூஸ் வரலையே.
ஆ சார் இப்போ டீ கொடுக்க சொன்னேன் சார், கொடுத்தாங்களா இல்லைங்களா?
ஏங்க டீ கொடுத்தாருங்க ஒரு கப்பில், அது சுட சுட கொடுத்துட்டாரு போல, எடுத்து குடிச்சிட்டா தொண்டெல்லாம் எரியுது.
ஆ
அதுக்கு தான் ஜூஸ் கேட்டிருந்தேன்.
ஓஹோ
இப்போ ஜூஸ் எப்போ வரும்?
சார் சொல்லிடுறேன் சார், வாங்க சார், வாங்க, நாங்கள் ஸ்பாட்டில் எடுக்க சொல்கிறோம் சார், வாங்க சார்.
சரி, கேமராலாம் வச்சாச்சா?
எல்லாம் ரெடியாக இருக்குது சார்.
அப்புறம் அங்கே வந்த பிறகு லைட் வைக்கல, இது பேக்ரவுண்ட் சரியில்லை, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
எதுவும் இல்லை சார், ரெடியாக இருக்குது சார்.
அது மாதிரி என்ன சொன்னால் டென்ஷன் ஆகிடுவேன் நான் சொல்லிட்டேன்.
சரிங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஏன் ஆளாக இருக்குங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாய்ப்பு கேட்ப வரப்ப என்ன பம்மின்னு வந்தான், இப்போ பார்த்தியா? ஆ
இங்கே தான் சொன்னாங்க. ரூம் நம்பர் ஏதோ சொன்னார், 215 ரூம் நம்பரு. ஒரு ரூம் நம்பர் கூட ஞாபகம் வச்சுக்க முடியல நம்மளால். அப்புறம் அதால் என்ன டைலாக் சொல்லி என்ன சொல்ல போகிறோமோ தெரியல. 203 ஞாபகம் வச்சு 205ன்னு நினைக்கிறேன். இது 204. கண்ணு வேறு தெரியல. 200 அதுதான் இதோ இருக்கு 205. கதவு தட்டுவோம்.
யாரு
சார்
யாருங்க?
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். யாரு வேணுங்க?
சார் நான் ஆர்டிஸ்ட்டு,
ஆ வெளியே இல்லை, எதுக்கு உள்ள வரீங்க?
டைரக்டர்
இருங்க, சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்லை, டைரக்டர் இருக்காரா சார்?
டைரக்டர் வெளில போயிருக்காரு, என்ன விஷயம்?
இல்லை சார், நான் ஆர்டிஸ்ட்டு, படம் பண்ணுறேன்னு சொன்னாங்க.
சரிங்க. ஆமா,
அதுதான் நமக்கு இல்லை, நான் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன் சார். இப்போ எல்லாம் த்ரோட்டாக பெரிய ரோல் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ இங்க யார் இங்க இருக்கிறவங்க யார் சொன்னது உங்களுக்கு?
நம்ம படத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் சொன்னீங்க சார். அதெல்லாம் யாருன்னா சொல்லணுமா சார்? நீங்கள் எங்கே இருந்தாலும் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிருவோம்ல சார்.
அப்படிங்களா?
ஆமாம் சார்.
சார் வெளில போயிருக்காரு.
அப்படிங்களா? சரிங்க சார்.
நான் சொல்றேன் உங்களுக்கு.
நீங்கள் சொல்றீங்களா சார்?
ஆமாம் சார்.
நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன், நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து.
இவ்வளோ கெஞ்சுறீங்க, நான் ஏதோ சொல்லி ஏதோ ஒரு வேஷம் வாங்கி தரேன் விடுங்க.
ஆ சரி சார்.
பார்த்தா பாவமா இருக்கு உங்களுக்கு. நான் ஏதாவது கண்டிப்பாக சொல்லி நான் வாங்கி தரேன்.
ஆ ஓகே சார்.
ஆமாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கிளம்புங்க.
மறந்துடாதீங்க சார்.
அதெல்லாம் மறக்கலாம் மாட்டோம்.
என் ஃபோன் நம்பரு இதெல்லாம் அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட நான் வச்சுருக்கேன், பார்த்துட்டு எடுத்துங்க சார்.
ஆ சரி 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 ரைட்.
சார் சார் சார்
இல்லை இல்லை, நீ கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு சொல்கிறேன்.
ஓகே சார்.
அதான் அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் போங்க உங்களுக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
சரி, நீ கிளம்புங்க.
வரேன் சார், வரேன் சார்.
ஓகே கிளம்புங்க.
சார் ரொம்ப thanks sir, thanks sir.
Okay okay okay.